நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டமானது மிகவும் சென்சிட்டிவான ஒரு மாவட்டமாக அறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்கிலே மண்டைக்காடு மதக்கலவரம் ஏற்பட்டு மிகப்பெரிய இழப்புகளை எல்லாம் சந்தித்த நம்முடைய மாவட்டம். அதன் பிறகு சில ம மத அடிப்படை வா வாதிகளினால் குமரிபாலன், அப்புறம் வந்துட்டு குமார் போன்ற படுகொலைகள், எம் ஆர் காந்தி போன்றவர்களுடைய கொலை முயற்சி, இந்த மாதிரியான நிகழ்வுகள் அங்கங்கே நடந்து வருகின்றன. ஆனாலும் எல்லா விழாக்களும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது கன்னியாகுமரி மாவட்டத்தில். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் அங்கங்கே பிரச்சனை பண்ணுவாங்க. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி நம்முடைய ஹிந்து மக்கள் ஒற்றுமையாக இந்த விழாக்களை கொண்டாடி வருகின்றார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போது ஹிந்துக்கள் மைனாரிட்டி போல ஒரு எண்ணம் வந்துவிட்டது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், கன்னியாகுமரி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி. முதல்ல இந்த கன்னியாகுமரி மாவட்ட அரசு மருத்துவமனை எங்க இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, கோட்டாறு காவல் நிலையத்திற்கு எதிர்ப்புறத்தில் இப்போது ஆயுர்வேத மருத்துவமனையாக இருக்கக்கூடிய, சித்தா ஆயுர்வேத மருத்துவமனையாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய அரசு மருத்துவக் கல்லூரி இருந்தது. மருத்துவக் கல்லூரி என்ற மருத்துவ மருத்துவமனை இருந்தது. இப்போது அரசு மருத்துவக் கல்லூரியாக இருந்த இடம் ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம் என்று கூறப்படுகிறது. அந்த இடத்துல டிபி ஆஸ்பத்திரி, அதாவது காச நோயாளிகளுடைய மருத்துவமனை இருந்தது. மத்தியிலே பாஜக அரசு பொறுப்பேற்ற உடன் இந்த நம்முடைய வாஜ்பாய் ஆட்சி காலத்துல இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவக் கல்லூரி வேண்டும் என்ற வேண்டுகோளின் படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த அரசு மருத்துவமனை, அரசு கல்லூரி, அரசு மருத்துவமனையோடு சேர்ந்த அரசு மருத்துவக் கல்லூரி ஒதுக்கப்பட்டது. இப்போது காங்கிரஸ் எம்எல்ஏ பிரின்ஸ் என்பவர் அந்த மருத்துவமனைக்குள்ள எங்களுக்கு ஒரு சர்ச் பிரார்த்தனை பண்ண இடம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கிறார்.
அது அரசினுடைய பொது மருத்துவமனை, அது வந்துட்டு ஹிந்து கோ ஹிந்து கோயில்களுடைய இடத்தில் தான் இருக்கிறது அப்படின்றாங்க. அப்படி இதுவரைக்கும் இல்லாத அந்த கோரிக்கையை, இதுவரைக்கும் அங்க ஹிந்து கோயில் மட்டும்தான் ஒரு ரெண்டு கோயில் நம்ம இருக்குது, மற்றபடி வேறு எந்த மத இதுவும் இல்லாத இட இடம் அது, அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அப்படின்றது. அங்க வந்து எனக்கு ஆஹ் பிரார்த்தனை செய்வதற்கு சர்ச் வேணும். தேர்தல் நேரத்துல பொதுவாக காங்கிரஸ்காரர்களுடைய கபட வேடம் அது. அதாவது இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிறிஸ்தவ மக்கள், அந்த அடிப்படைவாதிகளை தவிர மற்ற கிறிஸ்தவ மக்கள் யாரும் இங்கே சர்ச் இருக்குது, சர்ச் இருந்தது, எனக்கு சர்ச் வேணும் என்று எந்த கோரிக்கையும் இங்கு வைக்கவில்லை, எந்த போராட்டமும் நடைபெறவில்லை. ஆனால் ஒரு எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய நபர், அவருக்கென்று இந்த சமுதாயத்துல வராமல் தான் தான் தோன்றித்தனமாக இந்த மாவட்டத்திலே மீண்டும் ஒரு இந்து கிறிஸ்தவ மத மோதல் உருவாக வேண்டும் என்ற நோக்கத்தில ஒரு பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில எங்களுக்கு வந்து சர்ச் வேணும் அப்படின்றது, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஒரு எம்எல்ஏயாக இருக்கக்கூடிய நபருக்கு வந்துட்டு ஒரு குறைந்தபட்ச அறிவு என்பது வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. நம்முடைய கருத்து மட்டுமல்ல, எல்லாருடைய கருத்தும் அதுவாகத்தான் இருக்கும். இவர் எல்லாருக்குமான எம்எல்ஏ, அவர் வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டுமான எம்எல்ஏ அல்ல. குளச்சல் தொகுதியில அவருக்கு கிறிஸ்தவ மக்கள் மட்டும் வாக்களித்து அவர் எம்எல்ஏ ஆகிவிடவில்லை. அங்குள்ள இந்து மக்களும் சேர்ந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள், இஸ்லாமிய மக்களும் சேர்ந்துதான் வாக்களித்திருக்கிறார்கள். ஆக இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த கன்னியாகுமரி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் எங்களுக்கு சர்ச் வேண்டும் என்று கேட்பதே ஒரு மோசமான ஒரு செயலாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் அங்கு அந்த அந்த மாதிரியான வாய்ப்பு இல்லை, அந்த மாதிரியான எந்த இதுவும் அங்கு இல்லை. அது வந்துட்டு ஒரு கோயில் நிலம் என்று கூறப்படுகிறது. ஆஹ் பொதுவாக இப்போது இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி ஆஹ் தேர்தல் நேரத்துல சிறுபான்மையினருக்கு ஆதரவாக ஏதாவது செய்வது போல ஏதாவது ஒரு டிராமாவை நடத்தி ஒரு பிரச்சனையை கிளப்பி ஆஹ் தேர்தல் நேரத்துல அந்த வாக்குகளை அறுவடை பண்ணும். சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி வருகிறது இந்த திமுக அரசு. அதை அடித்து நொறுக்கும் விதமாக இந்த தேர்தலில் நாம் திமுகவிற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ்.
இந்த தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட அந்த கரூர் மாவட்டத்துல அந்த நிகழ்வுல பிரச்சனை நடந்தாச்சு. நீ தண்டிக்கப்பட வேண்டியது வந்துட்டு அந்த கடமை தவறிய அதிகாரிகளும் கட்சிக்காரர்களும். அங்கே யாரெல்லாம் வந்து அந்த தடியடி நடத்தினார்கள், தள்ளுமுள்ளு செய்தார்கள், கத்தியால் வெட்டினார்கள் அப்படின்லாம் சொல்லப்படுகிறது. எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் ஆய்வு செய்து என்ன செய்ய வேண்டும், அந்த குற்றவாளிகளை தண்டிக்கப்பட தண்டித்திருக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும். ஆனால் சமூக வலைதளங்களிலே அந்த கரூர் சம்பவத்தை பற்றி பேசுபவர்கள் மீதெல்லாம் வழக்கு பாய்கிறது. திமுகவுக்கு எதிராக பேசுபவர்கள் மீதெல்லாம் வழக்கு பாய்கிறது, அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். ஃபெலிக்ஸுங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு இன்னும் சிலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த திமுக அரசு அவர்களுக்கு ஆதரவாக இந்துக்களுக்கு எதிராக, பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக பேசக்கூடிய அந்த சமூக வலைதளங்கள், அந்த செயல்பாட்டாளர்கள் செயல்பாட்டாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களையும் இந்த யூடியூபர்களையும் கைது செய்யாமல் வேடிக்கை பார்ப்பது மிகுந்த மன வருத்தைய மன வருத்தத்தை தருகிறது. இந்த ஹிந்துக்களுடைய திருவிழாக்கள் நேரத்திலெல்லாம் இந்த தீர்க்கா, அப்புறம் வந்துட்டு இந்த பெடிகிரிக்கு வாலாட்டக்கூடிய சிலர், அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை கொச்சையாக பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களை எதை யாராவது யாரையாவது இந்த அரசு கைது செய்திருக்கிறதா என்றால், இதுவரைக்கும் இந்த திமுக அரசு ஹிந்துக்களுக்கு எதிராக, ஹிந்து மதத்தின் நம்பிக்கைகளுக்கு எதிராக, ஹிந்துக்களை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுபவர்களை கைது செய்ததில்லை, ஒரு நடவடிக்கை எடு எடுத்ததில்லை. ஆஹ் ராசா என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஒரு இஞ்சு சிலை இந்த இந்தியாவிலே இருக்கும் வரை நீ எல்லாம் வேசி மகன் அப்படின்ற மாதிரி பேசினாரு. ஆனா இந்த திமுகவுடைய தலைவர் அட்லீஸ்ட் அவரை வந்துட்டு அந்த பொறுப்புல இருந்து நீக்கினாரா அப்படின்னா இல்ல. இந்த சனாதன தர்மத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்லி மாநாடு நடத்தினவர்களையும் ஊக்குவித்ததை நாம் பார்த்தோம். கந்த சஷ்டி கவசத்தை மிகவும் இழிவுபடுத்தியதா இழிவுபடுத்தியவர்கள் அவர்கள் திகாவினுடைய மேடைகளிலே ஏற்றி அவர்களை பாராட்டியதை நாம் பார்த்தோம். ஏனென்றால் திமுகவினுடைய ஆதரவில் தான் அந்த திக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆக அரசுக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்களுடைய குரல் வலையெல்லாம் நெரிக்கும் போக்கு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம்.